வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீ துர்க்கை கவசம் கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம் வாரீர். கதிரவன் ஒளியே கண்மணி வருக, ஜககன ஜககன தேவியே வருக, திமி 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 துர்கா வருக, பறையொலி சாற்றி பன்மணி வருக, ஜல் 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 என சிலம்பொலி முழங்க, கலகல எனவே கைவளை குலுங்க, பிரம்பொலி சாற்றி பிரம்மானி வருக, மாயமயினி சாமுண்டி வருக, வரமது அருளும் வனமாலினியே தண்டக மண்டல குண்டலதாரிணி சாமுண்டேஸ்வரி துர்காதேவி ஸ்ரீசக்கரஸ்வரூபிணி பீதாம்பரியே. என்னை ஆளும் அன்னை இருக்க என்னிடர் நீங்கி தன்மயமாக்கி சின்மயானந்த முத்திரை காட்டி சிஷ்டரை காக்கும் கருணை விழியும் தயையின் நோக்கும் கருணாமிருதமும் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் என் சித்தத்துள்ளே சிவமாய் நின்று நான் என்ற அகந்தை கர்வமொழிந்து அம்புவில் கொண்டு துன்பம் துடைத்தாள் அன்புருவில் என்னை கலந்திட செய்தாள். எத்தனை தொல்லை எத்தனை அல்லல் என் பிணியெல்லாம் எடுத்து விழுங்கி தீமை அகற்றும் தீமிதி வந்தாள் பில்லி சூனியம் பெரும்பகையேவல் எல்லாம் எரிந்து நீரது ஆகும் வல்லமை உள்ள வலிய பிடாரி. இருளன் காட்டேரியின் துன்ப சேனையும் துர்காதேவியின் பெயரை கேட்டால் துன்பங்கள் யாவும் தூரத்தில் ஓடும், போட்டி பொறாமை பொடி பொடியாகும். பொற்கொடி துர்கா லக்ஷ்மியை கண்டால் இழிவுகள் நீங்கி செல்வம் ஓங்கும். ஓமென்றொலிக்கும் பிரணவஸ்வரூபி ஓங்காரத்தொலி உமையவள் வந்தாள். தன்னை அடுத்தவர் துன்பம் அகற்றி என்னை எடுத்தாட்கொண்டவள் அன்னை. தஞ்சமென்றோரை காப்பவள் துர்கா அன்னை இருக்க எனக்கினி பயமே, அன்னை இருக்க எனக்கினி பயமே. பாடலை கேட்ட அனைவருக்கும் துர்கையின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.